ஆமாம், இப்போ இதை சுற்றியே ஒரு 200-300 மரம் கிட்டத்தட்ட இருக்கும். எல்லாமே ஒவ்வொன்றும் வேறு வேறு வகை மரம்.
இதை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப கடினமான வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்குது.
இப்போ வந்து லீவு நாளில் வந்து கிடைக்கிற நேரத்தில் இருக்கிற கேப்புலாம் வெவ்வேறு மரத்தை வச்சு நாங்கள் உண்டாக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஜேசிபி.
ஒவ்வொரு மரமும் வந்து தனித்துவமான மரங்கள் தான்.
ஆமாம்,
நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஒவ்வொரு நாளும் காலையில் சாயங்காலம் இருந்து ஒரு தடவை என்ன எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு போவோம்.
அமைப்போட இயங்கி வந்து நிறைய பேர் அவங்களுடைய உடல் பலத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன வேலைகளுக்கு நடுவே வந்து இந்த மாதிரி மரம் நடு பணியை வந்து நாங்கள் வந்து ஒரு ஆமாம்.
அவ்வப்போது செஞ்சிட்ருக்கோம்.
இப்போ இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ஏரிக்கு நடுவில் இருக்கிறது. இதை வெட்ட மனசும் இல்லை, இருந்தாலும் இந்த ஏரி நிறைய மழைக்காலங்களில் நிரம்பி இருக்கிறப்ப வந்து இந்த மரம் மட்டும் தனியாக ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தெரியும். வெவ்வேறு வகையான பறவைகள்லாம் போகும்போது இதில் இளைப்பாறுறதுக்காக இந்த மரத்தில் வந்து உட்காரும். அது இல்லாமல்
ஏரியை வந்து தூர்வாரும் பணி டயத்தில் இந்த மரத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து சரி நம்ம அமைப்பு மூலமாக அதுக்கு வந்து ஒரு போராடி இந்த மரத்தை எடுக்கக்கூடாது, இது வந்து ஒரு பறவைகளுக்கு ஒரு வாழ்விடமாக இருக்குது, இந்த நேரத்தில் வந்து இதை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சுற்றிலும் மட்டும் எடுத்துகிட்டு நடுவில் அந்த மரத்தை விட்டுடுங்கன்னு சொல்லி சொல்லி எங்கெங்கேயோ முறையிட்டு அதை வந்து பாதுகாப்பு வச்சுருக்கோம்.
அப்பயும் இது வந்து எடுக்க தான் பிளான் பண்ணதாக சொல்கிறாங்க.
அதையும் எடுக்க சொல்லிட்டாங்க.
அப்புறம் அதுக்கு கீழே வந்து ஒரு தெய்வ வழிபாடு ஏற்படுத்தி ஒரு சூளத்தை கொண்டு வந்து வச்சு இப்போ வந்து வழிபாட்டுக்கிட்டு இருக்காங்க மரத்துக்கு.
அது வந்து ஒரு தெய்வ தெய்வம் இருக்குது. அது பாருங்கள், அதில் பாருங்கள், அந்த மஞ்சள் துணி கட்டியிருக்கும் பாருங்கள், அந்த பக்கத்தில் ஒரு சூளம் இருக்குது.
ஆமாம்.
அதை வச்சு ஒரு ஒரு அதாவது மரத்தில் சாமி இருக்குது, அதை எடுக்கக்கூடாதுங்கிறது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வுனா அதாவது மக்களுக்கு சொல்லி அதை வந்து சரி அப்போ மரத்துக்கிட்ட மரத்தை ஒன்றும் பண்ணக்கூடாதுங்கிறத மாதிரி கொண்டு வர வச்சுருக்கோம். இப்போ அதனால் அந்த மரம் வந்து சேஃப்டியாக இருக்குது. இப்போ அதை சுற்றிலும் இப்போ வாங்க அங்கே போகலாம், அங்கே போய் பார்க்கலாம். அதையும் சுற்றிலும் 2 மரம் வச்சுருக்கோம்.